Thinaboomi நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய தினபூமியில் மருத்துவ நேர பகுதியில் நாம் பார்க்க இருக்கிறது நெல்லிக்காய். பெரும்பாலும் நெல்லிக்காய் அப்படின்னாவே எல்லாருக்கும் நல்லா தெரியும். அது ஒரு ஆப்பிளுக்கு ஈக்குவலான ஒரு சத்து உள்ள ஒரு பொருள் அப்படின்றது தெரியும். ஆப்பிளுக்கு ஒரு பழமொழி ஒன்று இருக்கும், டெய்லி ஒரு ஆப்பிள் சாப்பிட்டு வந்தால் நம்ம வந்து மருத்துவரை பார்க்க தேவையில்லை, மருத்துவமனைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றது ஒரு வழக்கம். அது ஒரு மொழியாகவே அடைமொழியாகவே சொல்லுவாங்க. ஏழைகளின் ஆப்பிள் அப்படின்னு சொல்லக்கூடிய நெல்லிக்காய் ஏன் அப்படின்னா ஒரு ஆப்பிளோட விலை அதிகம், நெல்லிக்காயோட விலை வந்து ரொம்ப குறைவான ஒரு விஷயம். ஆனாலும் அந்த குறைந்த அளவு குறைந்த விலை உள்ள அந்த நெல்லிக்காயில் ஆப்பிளுக்கு ஈக்குவலான ஒரு சத்தும் அதுக்கு ஈக்குவலான மருத்துவ குணமும் இருக்கிறது இந்த நெல்லிக்காய். அப்படிப்பட்ட இந்த நெல்லிக்காயில் வந்து நம்ம அன்றாடம் டெய்லி ஒரு நெல்லிக்காய் வந்து சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னம்னா நம்ம எந்த விதமான நோயும் நம்ம அண்டாது. அது மட்டும் இல்லாமல் நெல்லிக்காயில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு இனிப்புத்தன்மை, ஒரு துவர்ப்பு, ஒரு கொஞ்சம் கார்ப்பு, இந்த மூன்றும் குணாதிசயம் உள்ளது. திரிபலா சூர்ணம் அப்படின்ற ஒரு சூர்ணத்தை தான் இந்த நெல்லிக்காய் வந்து ரொம்பவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. அந்த நெல்லிக்காய் அப்படின்ற ஒரு விஷயத்த எல்லாரும் என்ன செய்வாங்க அப்படின்னா நெல்லிக்காய் வந்து உப்பு தொட்டு சாப்பிடுவாங்க. உப்பு தொட்டு நம்ம எந்த பொருளையுமே நம்ம சாப்பிடக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம அதோட மருத்துவ குணம் இயற்கையாக என்ன இருக்குதோ அதை அப்படியே நம்ம சாப்பிட்றது நல்லது. பெரும்பாலும் நெல்லிக்காய் அப்படின்றது சிறுநெல்லி, பெருநெல்லி, காட்டு நெல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூன்று வகையான நெல்லிக்காய் இருக்கிறது. இந்த நெல்லிக்காயில் பார்த்தீங்க அப்படின்னா vitamin C, vitamin A, vitamin B twelve அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று வகையான சத்துக்கள் இதில் இருக்குது. இந்த விட்டமின் பி டுவெல் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னா காட்டு நெல்லின்னு சொல்லக்கூடிய நெல்லிக்காய் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறிய அளவில் இருக்கும் அந்த நெல்லிக்காய். அதில் அந்த மூன்று சுவைகளுமே துவர்ப்பு, கார்ப்பு, இனிப்பு அந்த மாதிரி ஒரு மூன்று சுவைகளும் நிறைந்ததாக இருக்கும். உசிரிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உசிரிக்காய் அப்படின்றக்கூடிய ஒரு காட்டு நெல்லி அந்த மரத்தை வந்து நம்ம வீட்டிலையும் வளர்த்துட்டு வரலாம். அதுலேயும் நமக்கு தேவையான இந்த மூன்று வகையான சத்து பொருட்களும் அதுலேயும் இருக்குது. பெரும்பாலும் நம்ம வந்து இந்த நெல்லிக்காயை நம்ம வந்து உணவில் சேர்த்துட்டு வரலாம். எப்படி அப்படின்னா நெல்லி வத்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய நெல்லிக்காயை பதப்படுத்தி நம்ம அதை வந்து உணவுல சேர்த்துட்டு வரலாம். சீசன் டயத்தில் வந்து அந்த நெல்லிக்காய் சீசன் அப்படின்ற டயத்தில் வந்து விலை மிகவும் மலிவு. அந்த மாதிரி நேரங்களில் வந்து நம்ம அந்த நெல்லிக்காயை அனைத்தையும் நிறைய வாங்கி வச்சுக்கிட்டு அதை என்ன செய்யணும், கீறி விட்டு நாட்டு சர்க்கரை பாகு சர்க்கரை பாகில் ஊற வச்சு நம்ம வந்து வெயிலில் வந்து உலர்த்தி காய வச்சு நம்ம அதை எடுத்து பக்குவப்படுத்தி வச்சுக்கிட்டு டெய்லி அன்றாடம் நம்ம உணவுலேயோ உள்ளது வெறுமனையாகவும் நம்ம அதை வந்து என்றைக்கும் நம்ம வந்து சாப்பிட்டுட்டே வரலாம். கடைகளில் போய் டெய்லி வாங்கிட்டு தான் வரணும்னு அவசியம் இல்லை. அதை வாங்கி வச்சு அது மலி போன்ற தேவையும் இல்லாமல் போயிடும். அதனால் வந்து நெல்லி வற்றலாக நம்ம யூஸ் பண்ணுறப்ப நம்ம அன்றாடம் எடுத்துகிட்டு வர்றதுக்கு இது வந்து ஒரு அருமையான ஒரு வழிமுறையாகும். அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே முதல்ல சொன்ன மாதிரி நெல்லிக்காயை வந்து உப்போட தொட்டு சாப்பிடக்கூடாது. மிளகாய் தூளை மிக்ஸ் பண்ணி அதை தொட்டு சாப்பிட்டுட்டு வருவாங்க. அது வந்து ஒரு தவறான வழிமுறையாகும். முழுமையான பலன் கிடைக்கணும் அப்படின்னா அதோட இயற்கை தன்மையுள்ள அந்த நெல்லிக்காயை பச்சையாக அப்படியே மென்று தான் சாப்பிடணும். ஜூஸ் போட்டு சாப்பிட்றது அந்த அளவுக்கு வந்து சத்து வந்து அதில் முழுமையாக கிடைக்காது அப்படின்றதான் உண்மை. எல்லாரும் நமக்கு பல்லு இருக்கிற அனைவரும் கண்டிப்பாக எந்த ஒரு கனியையும் நம்ம வந்து கடித்து தான் மென்று சாப்பிட வேண்டும். பல்லு இல்லாமல் வயசானவங்க மட்டும்தான் ஜூஸாக சாப்பிடணும். அவங்க அந்த மாதிரி ஜூஸாக சாப்பிட்றப்ப அந்த நெல்லிக்காய் ஜூஸில் கொஞ்சம் ஒரு பிஞ்ச அளவு ஜூஸில் வந்து உப்பு சேர்த்து சாப்பிட்டாங்க அப்படின்னா ரத்தத்தில் இருக்கிற உப்பு சத்தை அது வந்து சுத்திகரிக்கும். அதனால் அப்படி வேணால் சேர்த்துக்கலாமே தவிர நம்ம பச்சையான நெல்லிக்காவை உப்பு தொட்டு சாப்பிடக்கூடாது. இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா தேன் நெல்லி அப்படின்றது எல்லா கடைகளிலுமே வச்சுருக்காங்க. ஆனால் அந்த தேநெல்லி அப்படின்றது எல்லா கடையிலையும் இருக்கிறது சுத்தமானதா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்கும் மனந்த அளவில் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. நம்ம நெல்லிக்காய் கிடைக்கிறப்ப என்ன செய்யணும், அதை தேநெல்லி செய்கிறது எப்படின்னு சொல்கிறது இரண்டு வழிமுறை. நெல்லிக்காயை அப்படியே விதையோட முழு நெல்லிக்காயை எடுத்து நல்லா சதை பகுதியை கீறி விட்டுட்டு ஒரு வாரம் அல்லது பத்து நாள் தேனில் வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை எடுத்து டெய்லி ஒரு தேன் நெல்லி சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு தேவையான இரும்பு சத்து, அயன் டானிக் அப்படின்னு சாப்பிடக்கூடிய அதுக்கு ஈக்குவலானது சொல்லப்போனோம்னா அதை விட அதிகமான ஒரு இரும்பு சத்து உள்ளது இந்த தேன் நெல்லி. இன்னும் கொஞ்சம் எளிய வகையில் செய்யணும் அப்படின்னா இட்லி அவிக்கிற மாதிரி நெல்லிக்காயை முழுதையும் வாங்கி அதை சுத்தம் செய்து அதை வந்து இட்லி கொப்பரையில் வச்சு ஆவியில் வேக வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். அந்த வெந்ததை வந்து ஒரு அஞ்சு நாள் தேனில் போட்டு ஊற வச்சு டெய்லி ஒரு நெல்லிக்காய் தேன் நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரத்தம் சுத்திகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அயன் சத்து உள்ளது. நம்ம உடம்பு வந்து நல்லா பலப்படுத்தும். அது குழந்தையிலேருந்து முதியோர்கள் வரை அனைவரும் இந்த தேன் நெல்லியை அருந்தி வரலாம். நெல்லிக்காயில் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு வரப்ப உடலில் இருக்கிற இரத்த சோகை நீங்கி ஹெச்பின்னு சொல்லக்கூடிய இரத்த சிவப்பணுக்கள் கூடுக்கு பயன்படும். அதை வந்து எப்படி நம்ம முறையாக நம்ம இரத்த சிவப்பணுக்கள் கூட்டலாம்? வெறும் நெல்லிக்காயை சாப்பிட்டுட்டு வந்தால் கூடும். ஆனால் அதுக்குன்னு ஒரு சேர்மானங்கள், ஒரு உட்பொருள், மூலப்பொருள்லாம் இருக்குது. எப்படி அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு முழு நெல்லிக்காய் மூணு அல்லது அஞ்சு அளவு எடுத்துக்கிறணும். அதோட பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி ஒரு பத்து கிராம்லேருந்து ஒரு இருபது கிராம் இஞ்சியை தோல் சீவி இஞ்சி துண்டை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதோட நூறு கிராம் அளவுக்கு அத்திப்பழம் அதையும் எடுத்துக்கோங்க. இந்த மூன்றையும் என்ன செய்யணும் அப்படின்னம்னா சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி அதை வந்து தேனில் வந்து ஒரு ஒரு வாரம் வந்து ஊற வச்சிருக்கும். ஊற வச்சதுக்கப்புறம் அந்த மூணையும் சேர்ந்த கலவையாக எடுத்து டெய்லி காலை மாலை இருவேளை ஒரு ஸ்பூன் அளவு தேனோடு எடுத்து இந்த மூன்று கலவையும் சேர்ந்த ஒரு கலவையாக நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற ஹீமோகுளோபின் அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த சிவப்பணுக்கள் வந்து வெகு சீக்கிரமாக வந்து நம்ம உடம்புல வந்து அதிகமாகும். இது வந்து தொடர்ச்சியாக வந்து எப்பயுமே நம்ம வந்து மருந்துகள் வந்து உட்கொள்ளும் போது ஒரு நாற்பத்தெட்டு நாள்னு சொல்லக்கூடிய ஒரு மண்டல அளவில் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா வெகு சீக்கிரமாகவும் எந்த விதமான பக்க விளைவு இல்லாமல் நம்ம கை பக்குவமாக இதை நம்ம சாப்பிட்டுட்டு வரப்ப இரத்த சிவப்பணுக்கள் கூடும்ன்றத எந்த விதமான ஐயமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா மெமரி பவர்னு சொல்லக்கூடிய நினைவாற்றலும் இந்த மூன்று கலவையோடு சேர்த்து சாப்பிட்றப்ப நமக்கு அதிகமாகும். நிறைய பேருக்கு இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக தான் இருப்பாங்க. ஆனாலும் நேற்று என்ன சாப்பிட்டீங்கன்னா மறந்துடும், நேற்று என்ன பண்ணீங்க, நேற்று இதை செஞ்சீங்களா அப்படின்னா மறந்துடும், நேற்று என்ன சொன்னேன் அப்படின்னு கேளுங்க, ஆமாம் சார் என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த நினைவாற்றல் வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து மறந்துக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஃபுல்லாமே இந்த அத்திப்பழம், இஞ்சி, நெல்லிக்காய் இந்த மூன்றும் தேன் ஊற வச்சிருந்ததை சாப்பிட்டுட்டு வரப்ப நினைவாற்றலும் பெருகும். அதோடும் இல்லாமல் உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய தேவையில்லாத கொழுப்பு நம்ம ரத்தத்தில் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க ஃபுல்லாக ஒபிசிட்டின்னு சொல்லக்கூடிய உடல் பருமனாக இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த உடல் பருமனை குறைக்கிறதுக்கு இந்த உடம்புல இருக்கிற ரத்தத்தில் இருக்கிற கெட்ட கொழுப்பை ஃபுல்லாக கரைச்சி வியர்வை மூலமாகவும் மலம் மூலமாகவும் ஜலம் மூலமாகவும் வெளியில் கெட்ட கொழுப்பை அனுப்பி அந்த உடல் பருமனை குறைப்பதற்கும் இந்த நெல்லிக்காய் வந்து ரொம்ப வேலை செய்யும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. இந்த நெல்லிக்காயில் வந்து கால்சியம் சத்தும் இருக்கிறனால நம்ம உடம்புக்கு தேவையான இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய மூட்டு வலி, எலும்பு மூட்டு, இடுப்பு வலி, ஜாயிண்ட் பெயின்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த ஜாயிண்ட் பெயின்ஸ் வர்றதுக்கு முக்கியமான காரணம் கால்சியம் சத்து குறைபாடுனால தான். அந்த குறைபாடையும் இந்த நெல்லிக்காயை வந்து நிவர்த்தி பண்ணி அந்த மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, அந்த மாதிரி தோள்பட்டை வலி, முழங்கை வலி, இந்த மாதிரி ஜாயிண்ட் பெயின்ஸில் ஃபுல்லாமே மூட்டு வலிகள் சம்மந்தமான அனைத்து வலியும் இந்த நெல்லிக்காய் வந்து குறைக்கும் கண்டிப்பான முறையில். அதை வந்து அதில் வந்து கால்சியம் சத்து இருக்கனால இது எல்லாத்தையும் சரியாக்கி நிவர்த்தி பண்ணுன்றதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. திரிபலா சூர்ணம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இந்த மூன்றும் சேர்ந்தது தான் திரிபலா சூர்ணன்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த திரிபலா சூர்ணத்தில் பார்த்திங்கன்னா இந்த நெல்லிக்காய் வந்து முக்கியமான பங்கு வகிக்கிறது. ஏன் அப்படின்னா நெல்லிக்காயில் தான் அதிக அளவு இந்த மூன்று சுவை உள்ளது. இனிப்பு சுவை இருக்குது, துவர்ப்பு சுவை இருக்குது, புளிப்பு சுவை, இந்த மூன்று சுவை இருக்குன்றது தெரியும். இந்த மூன்று சுவை உள்ள இந்த நெல்லிக்காய் வந்து திரிபலா சூர்ணத்தில் வந்து அதிகமாக பயன்படுத்துகிறோம். அந்த திரிபலா சூர்ணத்தை வந்து டெய்லி இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பத்து வயசு கீழே இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து அரை டீஸ்பூனும், பத்து வயசுக்கு மேலே இருக்கிறவங்க அனைவரும் ஒரு டீஸ்பூன் அளவு நெல்லிக்காய் பொடியோ அல்லது திரிபலா சூர்ணத்தையோ நம்ம டெய்லி இரவு தூங்குவதற்கு முன்னால் அதை ஒரு ஸ்பூன் நம்ம எடுத்து சாப்பிட்டுட்டு வெது வெதுப்பான சூடு தண்ணியை நம்ம குடிச்சிட்டு இரவு படுத்தோம் அப்படின்னா நல்ல தூக்கமும் கண் குளிர்ச்சி அடைஞ்சு கண் பார்வை வந்து நல்ல தெளிவடையும். அது மட்டும் இல்லாமல் கான்ஸ்டிபேஷன் சொல்லக்கூடிய மலச்சிக்கல் உள்ளவங்க வந்து நெல்லிக்காய் சூர்ணத்தையோ அல்லது திரிபலா சூர்ணத்தையோ நம்ம இரவு வேளையில் நம்ம எடுத்துகிட்டு வரப்ப அந்த மலச்சிக்கல் நீங்கி குடல் சுத்தமாகி குடல் புண் சொல்லக்கூடிய அல்சரையும் இதை வந்து அருமையாக கேட்குங்க. அதில் வந்து எந்த வித மாற்றமும் இல்லை. அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க நிறைய மருந்து எடுப்பாங்க, நிறைய மருந்தெல்லாம் எடுப்பாங்க, எதுவுமே தேவையில்லை. சிம்பிளான விஷயம், நெல்லிக்காய் பொடியோ அல்லது திரிபலா சூர்ணத்தையும் டெய்லி இரவு படுக்கிறதுக்கு முன்னால் நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த அல்சரையும் குணப்படுத்தும், நம்ம உடம்புக்கு தேவையான வாதபித்தம் கபம் இந்த மூணையும் சீர்படுத்தும். இத்தனையும் இந்த நெல்லிக்காயில் இருக்குங்க. ஏழைகளின் ஆப்பிள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நெல்லிக்காயில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குதுங்க. இந்த நெல்லிக்காயை வாங்கி அனைவரும் பயன்படுத்தி உடல் ஆரோக்கியத்தை பேணுமாறு இந்த தினபூமியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Thinaboomi Exclusive சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வெஜ் மற்றும் நான்வெஜ் சமையல் குக்கிங் ரெசிபிகளை தமிழ் குக்கிங் ரெசிபி சேனலில் கண்டு மகிழுங்கள். சேனலை காண கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யுங்கள்.